வியூவர்ஸ் நல்லா பாருங்கள். சிங்க இது பார்த்தீங்களா, அங்கே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். தோ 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 இந்த பட்டன் அப்படியே ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அந்த வெள்ளை கலரில் ரெண்டு டாட் இருக்கும். இந்த லென்ஸ்லையும் பாடியிலையும் இருக்கும். ரெண்டும் வந்து ஒன்று சேரணும். அது பார்த்தீங்களா, C C C C C இதை பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் அப்படி வெளியில் அப்படி எடுத்து எடுத்துடலாம். சேம் அதே இடத்துல அந்த ப்ரெஸ்ஸிங் எடுத்துடாதீங்க, லாங் ப்ரெஸ் அப்படியே இருக்கணும். ஸோ வச்சுட்டு அந்த எடுத்துட்டு அப்படியே பாருங்கள், ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். கிளிக் ஆகிடுச்சா, லாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து லென்ஸ் கீழே விழாது. லென்ஸ் கீழே விழுந்தால் காலி. பாடி ஒன்று தாங்க, எவ்வளோ லென்ஸ் வேணால் போடலாம். நிறைய கம்பெனிஸ் இருக்குது, ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது. அது மாதிரி கம்பெனி லென்ஸ் எல்லாம் கூட நீங்கள் வாங்கி போட முடியும். ஸோ வெரி இம்பார்ட்டண்ட் வந்து பாருங்கள். இன்னும் நான் வந்து இந்த இந்த கேப் எடுக்கலை, ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் நான் இன்னும் எடுத்து காட்டல. ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ லென்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு வந்து இந்த எப்போவுமே இந்த ரோப் கழுத்தில் இருக்கட்டும், புரியுதுங்களா? இந்த ரோப் கழுத்தில் இல்லாமல் இந்த ஃபிலிம் காட்டுறது, மயிரை பிடுங்கிறது, ரொம்ப பேர் இந்த சே பண்ணுவோம். இப்போ என்னமோ அப்பாட்டப்ப இருக்குமா, இந்த ஃபிகருங்க பார்க்கறதுக்கோசரம் கெத்து காட்டுறதுக்கெல்லாம் தயவு செஞ்சு DSLR camera use பண்ணாதீங்க. அந்த மாதிரி கெத்து காட்டுறவனால அந்த பொண்ணுங்க பாவம் ஏமாந்து போய் கர்மா ஏழுவே, அது அப்படி தான் ஏமாந்து போவோம். அதை ஏமாந்து போட்டு சனியை எப்படி ஏமாந்து போட்டு விடுங்க.